வணக்கம். அன்றாட நிகழ்வுகளை அனுதின செய்தி துளிகளாக உங்கள் தகவல் தளத்தில் காணலாம். செய்தி துளிகளுடன் நான் உங்கள் ஷாம்.
விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தலில் வேட்புமனு தாக்கல் துவங்கியது. முதல் நாளில் ஐந்து சுயேட்சைகள் மனு தாக்கல் செய்தனர். ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டம் தொடர்பான ராம்நாத் கோவிந்த் குழு அறிக்கையை விரைவில் மத்திய மந்திரி சபை பரிசீலனைக்கு முன்வைக்க மத்திய அரசு திட்டமிட்டுள்ளது. குவைத் தீ விபத்தில் உயிரிழந்த ஏழு தமிழர்களின் உடல்கள் விமானம் மூலம் கொண்டுவரப்பட்டது. கொச்சி விமான நிலையத்தில் அமைச்சர் செஞ்சி மஸ்தான் ஏழு பேரின் உடல்களுக்கு அஞ்சலி செலுத்தினார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மற்றும் இருபத்தி ஐந்தாம் ஆண்டுகளுக்கான முழு பட்ஜெட் ஜூலை இருபத்தி இரண்டாம் தேதி தாக்கல் செய்யப்படும் என மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தெரிவித்துள்ளார். குத்தகை முடிந்ததால் திருச்சி எஸ்ஆர்எம் ஹோட்டலை கையகப்படுத்த சுற்றுலாத்துறை அதிகாரிகள் வந்தனர். அப்பொழுது காவல்துறையினருக்கும் ஹோட்டல் நிர்வாகிகளுக்கும் இடையே வாக்குவாதம் மற்றும் தள்ளுமுள்ளு ஏற்பட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. இங்கிலாந்து, பிரான்ஸ், உக்ரைன் ஆகிய ஜி செவன் நாட்டு தலைவர்களுடன் பிரதமர் மோடி சந்தித்து பேசினார். திருச்சி விமான நிலையத்தில் இந்திய பணம் உட்பட பதினாறு லட்சம் வெளிநாட்டு பணம் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் பாமக வெற்றிக்கு பாடுபடுவோம் என தமிழக பாஜக தலைவர் திரு அண்ணாமலை தெரிவித்துள்ளார். வருகிற பதினேழாம் தேதிக்கு பிறகு தமிழகத்தில் வெளிமாநில பதிவெண் கொண்ட ஆம்னி பேருந்துகள் இயக்கினால் பறிமுதல் செய்யப்படும் என போக்குவரத்துறை அமைச்சர் திரு சிவசங்கர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். தமிழகத்தில் விவசாய நிலங்கள் ஐந்து லட்சம் ஹெக்டேராக உயர்ந்துள்ளது என்று பெரம்பலூர் தனலட்சுமி பல்கலைக்கழகத்தில் நடந்த வேளாண் கண்காட்சி தொடக்க விழாவில் அமைச்சர் திரு எம் ஆர் கே பன்னீர்செல்வம் பெருமிதமாக தெரிவித்துள்ளார். உயர்கல்வி செல்லும் அரசு பள்ளி மாணவர்களுக்கு தமிழ் புதல்வன் திட்டத்தின் கீழ் வருகிற ஆகஸ்ட் மாதம் முதல் மாதந்தோறும் ஆயிரம் கிடைக்கும் என சென்னையில் நடந்த ஐம்பெரும் விழாவில் முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் உறுதியளித்துள்ளார். சட்டவிரோத பண பரிமாற்ற வழக்கில் முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி அமலாக்கத்துறையால் கைது செய்யப்பட்டு ஓராண்டு நிறைவடைந்தது. இந்த வழக்கிலிருந்து தன்னை விடுவிக்க கோரி அவர் தாக்கல் செய்த மனு மீது வருகிற பத்தொன்பதாம் தேதி தீர்ப்பு கூறப்படும் என சென்னை ஹைகோர்ட் அறிவித்துள்ளது. நீட் வினாத்தாள் கசிந்ததாக கூறப்படுவது பற்றி சிபிஐ விசாரணை கோரிய வழக்கில் மத்திய அரசுக்கும் தேசிய தேர்வு முகமைக்கும் நோட்டீஸ் அனுப்ப சுப்ரீம் கோர்ட் உத்தரவிட்டுள்ளது. நேட்டோவில் இணையும் திட்டத்தை கைவிட்டால் உக்ரைனில் போரை நிறுத்த தயார் என ரஷ்ய அதிபர் உறுதியளித்துள்ளார். விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் வெற்றி பெற பெருந்தன்மையான முடிவுகள் எடுங்கள் என்றும் அதிமுகவை காப்பாற்றுவதே முக்கியம் என்றும் எடப்பாடி பழனிசாமிக்கு ஓ பன்னீர்செல்வம் சூசகமாக அழைப்பு விடுத்துள்ளார். வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி தொடர்ந்து நிலவுவதால் வருகிற பதினெட்டாம் தேதி வரை தமிழகத்தில் பல்வேறு இடங்களில் மழைக்கு வாய்ப்பிருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது.
இதுவரை நீங்கள் பார்த்துக் கொண்டிருந்தது உங்கள் தகவல் தளத்தில் இன்றைய செய்தி துளிகள். மீண்டும் மற்றொரு செய்தி துளிகளுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் சாம். நன்றி, வணக்கம்.
Audio Jungle. Audio Jungle.